இங்கே ஒரு 3 பேர்த்துக்கு நான் ரசிகன். அதில் முதல் ஆள் வெளியே போயிட்டாங்க, அவங்க இங்கே இருந்தால் நல்லா இருந்திருக்கும். நமிதா, அந்த ஒரு சீன் எனக்கு மைண்டில் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கு. நமிதா அது இன்னும் எனக்கு மைண்ட் விட்டு போகவே இல்லை. நமிதாவை பார்த்ததுலேருந்தே எனக்கு அதே தான் மைண்டில் நிற்கிது அந்த சீன். அற்புதமான சீனு. ஏன்னா ஒரு ப்ரிவியூ இது மாதிரி இதுதான் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் தான். நமிதா வர்றாங்க இப்படி, இந்த பக்கம் இருந்து என் பையன் சாந்தனு வர்றான். இந்த ரெண்டு பேரும் ஹா ஹா அப்படின்னு பார்த்து அப்படியே ஹக் பண்ணி பிடிச்சாங்க பாரு. ரெண்டு பேரும் அப்படி ஹக் பண்ணி ஹக் பண்ணி இது பண்ணிட்டு அப்புறம் திரும்பினாங்கன்னா நடுவில் நான் இப்படியே உட்காந்து பாட்டுருக்கேன். ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவன் சாந்தனு அப்படியே ஒரு மொழி முடிச்சுட்டு, நான் படத்தில் முழிக்கிறத விட மோசமாக ஒரு மொழியோட அவன் அப்படி போனான். நமிதாவும் அதே மாதிரி சைலண்டாக போனாப்புல. ஆனால் நான் மட்டும் ரொம்ப ரசித்தேன். ஆனால் இப்படி ஒரு சீன் வந்து எப்போ பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அது அவனை வச்சுட்டு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.